இது கேள்வி இல்லை, என்னுடைய கேள்விகள் எல்லா கேள்விகளுக்கும் அந்த புத்தகம் தான் விடையா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரியான எண்ணம் தான் இருக்கு. பிளாட்டா ஒரு எல்லையை தாண்டி போனா தப்பு தானே அப்படின்னு தோன்ற ஒரு விஷயம் தான் இருக்கு மனசுல. கேள்விகள் எதுவுமே இல்லை, எல்லா கேள்விகளுக்கும் அந்த புத்தகத்தை வாசிக்கணும், அதுக்கப்புறம் ஒரு கலந்துரையாடல் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது அவசியம் ஒன்று. ரெண்டாவது, ரொம்ப அழகா இதை குறித்து பேசின சரண்யா, சோபனா, வித்யா, இதை மொழிபெயர்ப்பு செய்த வித்யா எல்லாத்துக்கும் என்னுடைய அன்பும் நேசமும் வாழ்த்தும் வணக்கமும். அதை தவிர இது என்னுடைய புத்தகம் ஒன்று வெளியிடும் போது சோபா சக்தி வந்து வந்திருந்தாரு, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். மெல்லச்சிறகசைத்துன்னு ஒரு பயண நூல் எழுதி அது வெளியிடுறப்போ தற்செயலா ரொம்ப மகிழ்வான ஒரு விஷயம் வந்திருந்தார். அப்ப இந்த புத்தகம் குறித்து நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்கன்னு புத்தக வெளியீட்டுல சொன்னப்பட, நீங்களோட பயணம் ஒரு இலகுவான எல்லா வசதிகளுடன் கூடிய பயணம், எங்களுடைய பயணம் அப்படி இல்லையே, ஆவணங்கள் இருந்தாலும் இல்லை என்றாலும் ஒரு பதட்டத்துடன் தான் நாங்கள் நாடுகளை கடந்து கொண்டு போய் போய் கொண்டிருக்கிறோம்னாரு. அது வந்து எனக்கு அந்த புத்தகத்துக்கான எவ்வளவு வசதியா நம்ம போய் ஒரு இடத்த பார்த்திருக்கோன்ற ஒரு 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 குற்ற உணர்ச்சியே வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். அது உண்மைதான். அவருடைய புத்தகங்கள் நிறைய புத்தகங்கள் வாசிக்கும் போது அது உண்மை என்றுதான் தோன்றுது. அதே மாதிரி இப்ப சொன்ன மாதிரி இந்த இந்த மாதிரி ஒரு சொந்த நாட்டிலிருந்து அகதிகளாக மக்கள் வெளியேறும் போது என்னவெல்லாம் நடக்குதுன்னு பார்க்க போனா, என்னுடைய கடந்த ஆகஸ்ட் மாசம் நான் இலங்கைக்கு போயிருந்தப்போ ஆஹ் கண்டியில அந்த மலை மேல போயிட்டு இருக்கும்போது தமிழ் நாங்க பேசிட்டு போறத ஒரு ஆசிரியை வந்தாங்க. தமிழ் ஆசிரியை, அவங்க தமிழ் பேசக்கூடியவங்க. அவங்க நின்ற இடத்தில் அந்த இடத்துல ஒரு அரை மணி நேரம் எங்களோட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவர்களுடைய வார்த்தைகள்ல இருந்து எங்களுக்கு புரிய வந்தது, இப்ப பாடங்க, இப்ப பசங்களுக்கு, என்னுடைய மாணவர்களுக்கு நாங்கள் பாடங்கள் சொல்லி கொடுப்பதல்ல முக்கியம், அவர்கள் அவர்கள் இழந்த உறவுகளின் அந்த வலியை எங்களிடம் நிதம் நிதம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அகதியா காணாம போயிட்டாங்க, வேற எங்கேயோ போயிட்டாங்க, இதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்றது ஒண்ணு. அவ்வளவு கண்ணீர் மல்க அவங்க பேசுனது இன்னைக்கு என் காதுல ஒலிச்சுக்கிட்டு இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது, இலங்கையில் நான் ஒரு தெருவில் மனநிலை பிறழ்ந்து தன்னால தன் போக்குல பேசிக்கொண்டு போய் கொண்டு வந்து கொண்டிருக்கிற மக்கள் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு ரெண்டு பேரை நான் பார்க்க முடியும். இது இது வந்து இது ஊர் சுற்றி பார்க்க ஒரு மூணு நாலு நாள் போயிட்டு வந்தோன்றதை தாண்டி எனக்கு பார்த்து ரொம்ப பதட்டமா இருந்தது. அதுதான் தெருக்கு நம்ம கூட பார்ப்போம், நம்ம ஊர்லயும் அப்படி இருக்கும். ஆனா அடிக்கடி ஒவ்வொரு ஒவ்வொரு தெருவிலும் அத்தனை பேர், ஒரு ரெண்டு மூணு பேர் அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு போயிட்டு நல்லா ஆங்கிலம் பேசுறவங்க, இத்தனைக்கும் ஆங்கிலம் பேசுறாங்க, எல்லா மொழிகளும் பேசுறாங்க. ஆனா மனநிலை பிறந்தவர்கள் இருக்கிறார்கள். இது இது குறித்தான இன்னும் இந்த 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 சந்திப்பு வந்து ரொம்ப அற்புதமான சந்திப்பு. ஏன்னா இது போன்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எல்லாருமே இது போன்ற ஒரு தட்டையா நினைச்சிட்டு இருக்க ஒரு விஷயத்த நம்ம ஆழ்ந்து ஒரு விஷயத்தை வாசிக்கணும் என்பதை வந்து வலியுறுத்துகிற ஒரு சந்திப்பாக இருந்தது. நிச்சயம் அந்த புத்தகத்தை வாசித்து விட்டு ஆஹ் வித்யாவுடன் சுசித்ரா அவர்களுடனும் நம்ம எல்லாம் ஒரு சந்திப்புக்கு ஏற்பாடு செய்வோம். அண்ணா நன்றிண்ணா. அதான்.